Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில எவ்வளவோ ஆலயங்களுக்கு போகிறோம். அந்த மாதிரி ஆலயங்களுக்கு போகும்போது ஒரு சில ஆலயங்கள் இப்படிதான் வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நியதி நமக்குள்ள தெரியும். யாராவது நமக்கு சொல்லுவாங்க, பெரியவங்க யாராவது போயிட்டு வருவாங்க, இதை மாதிரி போயிட்டு சாமியை பார்த்துக்குவாங்க அப்படின்னு நமக்கு சொல்லுவாங்க. அதன்படி நாமளும் செய்வோம். நமக்கு தெரியலனாலும் அடுத்தவங்க சொல்லும் போது அதை பார்த்து நாம அதன்படி நாம செய்வோம். ஒரு சிலர் வந்து இதெல்லாம் தெரியாது. நம்ம ஏதோ ஒரு ஊருக்கு போவோம், அந்த ஊர்ல இந்த கோவில் பிரசித்தம்னு சொல்லுவாங்க, நமக்கு காதுகளுக்கு வருது, சரி அந்த கோவிலை போய் பார்த்துட்டு போலாமே, அந்த கோவிலுக்கு போனா இது நடக்கும் நல்லது நடக்கும்னு சொல்றாங்களே அப்படின்னு ஒரு நமக்குள்ள ஒரு ஆசை தானே. இப்படி நாம ஆலயங்களுக்கு போறோம் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஆலயத்தை எப்படி நாம வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற நியதி தெரியும் அப்படின்னு சொன்னா அதன்படி நாம வழிபாடு பண்றது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா நமக்கு ஒரு விஷயம் காதுகளுக்கு வருது அப்படின்னா அதை நாம செய்யணும் அப்படின்றதுக்காக தான் கடவுள் நமக்கு அதை தெரியப்படுத்துறார் அப்படின்னு நாம எடுத்துக்கணும். ஆமா, எங்க இருந்து இப்ப இவ்வளவு நேரம் இருக்கு, அடவா நம்ம போலாம், போயிட்டு அப்படியே பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் ஒரு பூ கூட வாங்கிட்டு போக மாட்டாங்க. அந்த மாதிரி நாம செய்யறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு விஷயம். நம்மளால முடியும் அப்படின்னு சொன்னா ஒரு 2 நிமிஷம் நின்று ஒரு கற்பூரமாவது வாங்கிட்டு போகணும், ஒரு மஞ்சள் குங்குமம் வாங்கிட்டு போகலாம், இல்ல ஒரு சந்தனம் வாங்கிட்டு போகலாம், இல்லையா ஒரு முழம் பூ வாங்கிட்டு போகலாம். இப்படி ஒரு சில ஆலயங்களுக்கு நாம எதிர்பாராத விதமாக போகக்கூடிய சூழல் ஏற்பட்டாலும் கூட நம்மளால அங்க அது முடியும் அப்படின்னு சொன்னா அதை வந்து நாம முறையாக செஞ்சிடணும். அதே மாதிரி அந்த ஆலயத்தை இப்படிதான் வழிபாடு பண்ணணும் அப்படின்னு இருந்தா அதை அப்படிதான் நாம வழிபாடு பண்ணணும். மூலவர்கிட்ட இப்ப கூட்டமா இருக்கு, அதனால உப கடவுள்கள் எல்லாம் நம்ம பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற கடவுள்கள் எல்லாம் பார்த்துட்டு கடைசியா அந்த மூலவர்கிட்ட கூட்டம் குறைஞ்ச பிறகு மூலவரை போய் பார்க்கலாம் அப்படின்றது கூடாது. எப்பொழுதுமே நாம போகும்பொழுது அந்த ஆலயத்தினுடைய இப்போ கோபுர தரிசனம் முக்கியம். அதுக்கு பிறகு உள்ள போறோம் அப்படின்னு சொன்னா கொடிமரம் இருக்கு அப்படின்னு சொன்னா கொடிமரத்தை நாம வழிபடணும். அதற்கு பிறகு உள்ள நந்தீஸ்வரர் இருக்காருன்னா நந்தீஸ்வரரும் நம்ம வழிபாடு பண்ணணும். அதற்கு பிறகு உள்ள சிவபெருமான் இருக்காரு அப்படின்னா சிவபெருமான், அம்பாள் இவங்களெல்லாம் நாம தரிசனம் பண்ணணும். அதற்கு பிறகு உப கடவுள்களை நாம வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு நியதி. அப்படின்னா அந்த நியதிப்படி நாம வழிபாடு பண்ணும்போது நமக்கு சுவாமியினுடைய பரிபூர்ணமான அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். இதை ஏன் நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னா, நம்முடைய அவசரம் அப்படின்றதுக்காக நமக்கு அந்த ஆலயத்தை வழிபடக்கூடிய முறை தெரிஞ்சிருந்தாலும் கூட இப்போ அதுக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் தவிர்க்கிறது அப்படிங்கிறது தவறான ஒரு விஷயம். அதனால அந்த ஒரு விதிமுறைகள் நமக்கு தெரியும் அப்படின்னு சொன்னா அந்த விதிமுறைகள் படி நாம வழிபாடு பண்றது அப்படிங்கிறது பரிபூரணமான நன்மைகளை நமக்கு தரும். சரிங்களா? இந்த தகவல் பயனுள்ள தகவலா இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை.